குமார கோயில் முருகன் ஆலயத்தின் ஒரு புற காட்சி. பக்தர்கள் வருகை குறைவாக உள்ளது. கடைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இங்கே ஒரு அம்மா இருக்கிறார்கள், கேட்போம். அம்மா வணக்கம். அம்மா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
முருகம்மா.
முருகம்மா, இந்த ஊர் தானா?
ஆமாம்.
சரி சரி. எப்படி பக்தர்கள் வருகை குறைவாக இருக்குது? எப்படி வியாபாரம் எப்படி இருக்குது?
சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்குது. திங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் இல்லையா? ஞாயிறு தான் அதிகமாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருக்கும், அவ்வளோதான்.
ஓ, ஞாயிறு வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி தான் வரும் இல்லையா?
செவ்வாய்க்கிழமை கூட்டம் இருக்காது.
ஞாயிறு தான் அதிகம் கூட்டம் இல்லையா?
கொஞ்சம் கூட்டம் கேரளா கூட்டம் இருக்கு.
சரி சரி. இங்கே வேறு இந்த ஊருக்கு விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை,
ஒன்றும் இல்லை. காட்டு மிருகங்களுடைய தொந்தரவுகள் ஏதாவது இருக்கா?
இந்த குரங்கு மாத்திரம்தான் இருக்குது.
குரங்கு மாத்திரம்தான், வேற ஒன்றும் இல்லை. குரங்கு நம்ம காவல் இருக்கலைன்னா பொருட்களெல்லாம் அழிச்சிடும் இல்லையா?
ஆமாம், அழிச்சு தள்ளிடு எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் பிச்சு வலிச்சு தள்ளிடும், ஒன்றும் ஆகாது. இந்த பூக்களெல்லாம் வந்து குரங்கு கையில் கிடைச்ச பூ மாலை மாதிரி ஆயிரும் இல்லையா?
பூமாலை ஒரு சாதனம் வச்சுட்டு வெளியில போக முடியாது.
ஒன்றும் போக முடியாது. அதை பாதுகாத்துட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? பாதுகாக்கலைன்னா பழைய ஒரு சொல்லு உண்டு இல்லையா, குரங்கு கையில் கிடைத்த பூமாலை மாதிரி இல்லையா?
பூமாலை
அதுக்கும் பயன்படாது, நமக்கும் பயன்படாது, அப்படி ஆயிரும் இல்லையா? சரி, வேற விசேஷமான செய்திகள் ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரி, ஓகே.
ம், சரி.
பக்கத்து கடையில் ஒரு முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். வணக்கம் முதலாளி.
வணக்கம் முதலாளி.
முதலாளி பேர் என்ன?
மணி.
மணி. சரி, வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் கொஞ்சம் குறவு தான். ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் இருக்கும்.
ஓ, ஞாயிறு தான் கூட்டம் இல்லையா?
ஆமாம், குறவு தான்.
மற்றபடி நல்லா வியாபாரம் குறவு தான் இல்லையா? சரி, இங்கே ஊருக்கு சிறப்பான செய்திகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, சரி சரி, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
இல்லை,
ஆ, வியாபாரம் குறவானாலும் வருமானம் குறவு தான்.
வருமானம் குறவு.
ஆ, நீங்கள் மட்டும் தானே? வேறு சம்பளத்துக்கு ஆள் இருக்கா?
நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான்.
ஆ,
ஆ, காட்டு மிருகங்களும் சல்லியம் ஏதாவது இருக்கா?
குரங்கு சல்லியம் கூட்டி போச்சு.
ஓ, குரங்கு சல்லியம் கூடுதலா?
ஆமாம், ஒன்றும் வச்சுட்டு போக முடியாது.
இப்போ உடனே காணலையே.
இப்போ வராது, கொஞ்சம் கழிஞ்சு வரும்.
ஓ, வரும்போது மற்ற வானர சேனைகள் படை வந்த மாதிரி வரும் இல்லையா?
வந்து ஆமாம், எல்லாம் தூக்கிட்டு போயிடும்.
ஒரு கூட்டமாக வரும். ஓ, தூக்கிட்டு போயிடும்.
ஆமாம், அது ஃபாரஸ்ட் பார்ட்டி தான் அந்த காலேஜ் கிட்ட விட்டு எல்லாம் ஊருக்குள்ளே வந்துட்டு.
ஆ, அதுக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை. ஓ, அப்படியா? ஃபாரஸ்ட் பார்ட்டி கொண்டு விட்டதா?
ஆமாம், பயங்கர. ஆமாம், ஓடெல்லாம் கிடையாது வீட்டில்.
ஓ, ஓடு இல்லையா?
ஆ, இப்போ சின்ன தகரத்தை போட்டு பண்ணிகிட்டு இருக்கு.
ஆ, தகரத்தை போட்டு வச்சிருக்கா?
அது ஓட அவ்வளோ கீழே தள்ளிடும்.
ஓ, வீடு எங்கே தானே உங்கள் வீடு?
ஆமாம்,
ஆ, வீட்டில் இருந்து ஓடெல்லாம் தூக்கி தள்ளுது.
தள்ளி சோத்து பாத்திரம் தூக்கிட்டு போயிடும்.
ஆ, இது ஃபாரஸ்ட் பார்ட்டி இங்கே கொண்டு விட்டதா?
ஆ, கொண்டு விட்டு அந்த காலேஜ் பக்கத்தில் விட்டுட்டு அங்கே போயிட்டாங்க.
ஆ, ஓ ஓ, அப்படியா? எப்போ விட்டது?
அது விட்டு ஒரு 2-3 வருஷம் இருக்கும்.
எப்போ? 3 வருஷம் ஆச்சு. அது விட்ட பிறகு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ, முன்னே அதே மாதிரி கொண்டு போகல.
கொண்டு போகல, அது இங்கே இருந்து அழிச்சிட்டு இருக்குது.
கொண்டு போகல, அழிச்சிட்டு.
ஆ, விவசாய நிலங்களையும் அழிக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அழி அது ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
ஓ, கடையும் அழிக்கும். ஆ, ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா?
பேட்டி எடுக்குது.
சரி சரி.
ஆ, அவங்களுக்கு தெரியும்.
ஆ, அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆ ஆ,
அவங்கள்ட்ட கேட்போமா? சரி சரி சரி. கோயிலை பற்றி வரலாறுகள் ஏதாவது தெரியுமா?
அது பெரிய ஆள் தான் கேட்கணும்.
பெரிய ஆள்கிட்ட கேட்கணும். பார்த்தா நீங்களே ஒரு சாமி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், நான் இப்போ
நீங்களே எப்படி இருந்தா எப்படி? சரி, அந்த கடை முதலாளிகிட்ட கேட்டு பார்ப்போமா?
ஆ, இந்த இவங்கள்ட்ட கேட்கணும்.
சரி, இவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், இந்த கோயிலை பற்றி உற்சவ
சரி சரி.
இந்த
நான் ஒன்னே காடு சின்ன என்ன தெரியும்?
சரி, வணக்கம் முதலாளி. நீங்கள் தான் முதலாளியா?
நம்ம தான் முதலாளி.
அம்மா தான் முதலாளியா? சரி சரி. அம்மா சொல்லிச்சு சின்ன முதலாளி வந்தால் தான் எல்லாம் தெரியும்.
எதுக்கு இது?
எதுக்குன்னா இங்கே வியாபாரம் எப்படி இருக்குது, ஏதோ தொந்தரவுகள் இருக்கா, காட்டு விலங்குகள் தொந்தரவு,
குரங்குக்கு தொந்தரவு தான் இருக்கு.
குரங்கு நீங்கள் நடவடிக்கை ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா?
எத்தனைடா கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அவருக்கு அந்த கூடு கொண்டு வச்சான், அதுக்கப்புறம் சரியாகல.
ஆ, சரியா இல்லையா? கூட சோற கூட்டில் பிடிபடலையா?
அது நம்மளை வித்துட்டு வந்துடுவோம்.
அப்படியா?
அது கடலையில நின்றுட்டு பேசாம போச்சு.
ஓ, கடலை வச்சிருந்து கூட்டுக்குள்ள. ஆ, கடலை வச்சு கூட்டுக்குள்ளே வந்து அது கடலை சாப்பிட்டுட்டு போயிட்டு பிடிபடலை.
பேசாத போயிட்டு
ஆ, சரி. அப்போ நீங்கள் ஒரு முறை தான் அது மனு கொடுத்தீங்களா?
இங்கே கோயிலேருந்து கொடுத்தாங்க, நிறைய பேர் இங்கே ஊர்லேருந்து கொடுத்தோம்.
ஆ, கொடுத்த பிறகு எந்த நடவடிக்கையும் இல்லை இல்லையா?
இல்லை,
ம். எப்படி நீங்கள் பிடிச்சி வேறு இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்தீங்களா, இல்லை அதை காலி பண்ண கொடுத்தீங்களா?
இந்த இங்கே பெரிய ஒரு ஆமாம் ஆமாம்,
எப்படி எழுதி கொடுத்தியா? தொந்தரவு இல்லாமல் இருக்கணும்னு கொடுத்தீங்களா? ஆ, அதை என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லலை, பிடிச்சிட்டு போக சொன்னீங்க.
பிடிச்சிட்டு போதான் சொன்னேன், எழுதி கொடுத்தேன். ஆமாம், பயங்கர தொந்தரவு வீட்டில் எல்லாம்.
ஆ ஆ, அது பிடிச்சிட்டு போனால் கூட அது ஒரு உயிர் தான், அது வாழ உரிமை உண்டு. என்னென்னா நம்ம மனுஷனுக்கெல்லாம் வந்து கருத்தடை பண்ணியிருக்கு இல்லையா, இதே மாதிரி அதுகளுக்கு ஏதாவது பண்ணி இனப்பெருக்கத்தை குறைக்கணும், அப்படி தானே?
ம், ஆமாம்,
அது இனப்பெருக்கத்தை குறைக்காம சில ஆட்கள் கல்லெடுத்தெறியுது, அதுகளுக்கு காயம்படுது, அதை பார்த்தாலே வேதனையாக தான் இருக்குது. அது ஒரு உயிர் தான். ம், சரி. இனி மேலும் ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் மனு கொடுங்க, சில வேளை அதை நடவடிக்கை எடுத்து பண்ணலாம்.
சரி சரி,
வேறு ஏதாவது செய்தி இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
சரி.
ஓகே. குமாரகோயில் பகுதி பூ வியாபாரியை காணவில்லை, பூக்கள் மட்டும் அப்படியே இருக்கிறது. இங்கே ஒரு முருக பக்தர் இருக்கிறார். முருக பக்தரே, உங்க பேர் என்ன?
ஷயானி.
எப்படி?
ஷயானி.
சேமியா. எத்தனாம் வகுப்பு? எத்தனாம் வகுப்பு? பள்ளி போறீங்களா? எத்தனாம் வகுப்பு?
R Green school.
எப்படி?
R Green school.
அப்படியா? சரி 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 சரி. தலைவரே, கோயிலை பற்றி சிறப்பு செய்தி ஏதாவது இருக்கா? கோயிலை பற்றி சிறப்பு செய்தி ஏதாவது இருக்கா?
சரி, நமக்கு தெரியல.
ஆ, தெரியல.
இங்க வா.
ஒரு மாசத்து வரைக்கும் வரீங்களோ?
நான் வந்து ரொம்ப நாளாச்சு.
ஓ, வருஷ கணக்கு ஆச்சு. எப்போது ஒரு முறை வர்றது இல்லையா?
ஓ, அப்போ ரொம்ப இளைய முளை பிள்ளைக்கு நான் நேற்று ஜோலி வச்சுருக்கேன், இங்கே இருக்கு.
சரி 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 சரி, ஓகே.
இது மூத்த மகள்.
சரி, கீழே இருக்கல உங்க சொந்தக்காரங்க தானே?
ஓ, எல்லாம் மருமகளும் இளைய மருமகள் பிள்ளை.
சரி சரி. பிள்ளைகளை பாட்டு பாட தெரிஞ்ச பிள்ளைகளை யாராவது உண்டா? பாட்டு பாட தெரியுமாடா? ஆ, தெரியாது. குமாரகோயில் குளப்பகுதி பக்தர்கள் வருகை குறைவாக உள்ளது. நீர் வற்றிய நிலையில் காணப்படுகிறது. குளிப்பவர்களுக்கு பாதுகாப்பு அரண் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தண்ணீர் குறைவாக உள்ளதால் யாரும் குளிப்பதாக தெரியவில்லை.
அப்ப இது உள்ள கொண்டு போகலாமா?
என்ன ஜக்கு?
வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைங்க அந்த அரத்தை வாங்கி போடுங்க பிள்ளைகளுக்கு. அரவிந்த் அரவிந்த்.
இங்கே ஒரு வியாபாரி இருந்து இல்லையா தலைவரே? இதில் ஒரு முதலாளி இருந்து காணல.
இது இருந்தாலும் இல்லையா வருவேன்.
ஆளை காணல இல்லையா? சரி. குமார கோயில் சுற்று வட்டார காட்சிகள். பக்தர்கள் வருகை குறைவாக உள்ளது.
அதுல ஒரு ஆளு மரிச்சா.
குமார கோயிலின் முன்புற அழகிய காட்சி.
குடிச்சது இடைய ஒரு கோவில் கூட வளவளன்னு பேசிட்டு இருந்தான். அடுத்ததுக்கு செத்துட்டான். அவனும் போயிட்டான். அவளை செத்த பாப்போம். அவளை பிள்ளைங்களெல்லாம் இல்லை, பிள்ளைங்களுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப பாவம். தன்னாலே.